இந்த முட்செடி மட்டும்தான் உண்டான்னு கேட்டா இல்லை. வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வனாந்தரத்தில் முட்செடி மாத்திரம் அல்ல இருப்பது, வேற செடிகளும் உண்டு, மேய்ச்சலுக்கான செடிகள். அது எப்படி சொல்றோம்னா, மோசே தன் ஆடுகளை இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்தது நடத்துவதற்கல்ல, மேய்ச்சலுக்காக கொண்டு வந்தார். அதான் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, மோசே தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி. அப்ப அந்த வனாந்தரத்திலே முட்செடி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் மேய்ச்சலுக்கான நல்ல செடிகள் இருக்கிறது. ஆமென். தேவன் மேய்ச்சலுக்காய் இருந்த நல்ல செடிகளை தெரிந்தெடுக்காமல் யாருக்கும் வேண்டாதிருந்த இந்த முட்செடியை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா, ஆமென். இங்க செலக்டடா யாரை தெரிந்தெடுக்கிறார்னா இந்த முட்செடி. இந்த முட்செடி யாரும் விரும்பாதது. முட்செடி பக்கத்துல யாரும் போக மாட்டார்கள். மோசே தூரத்திலிருந்து பார்க்கும்போதே இந்த முட்செடியையும் பார்த்திருந்திருப்பார், நல்ல செடியும் பார்த்திருந்திருப்பார். தூரத்துல இருந்து பிக்ஸ் பண்ணியிருப்பார், என்ன இருந்தாலும் இந்த ஆட்டை எந்த பக்கம் மட்டும் கொண்டு போயிடக்கூடாது, இந்த முட்செடி பக்கத்துல. ஏன்னா முள்ளு பக்கத்துல ஆடு போனா சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முள்ளு பக்கத்துல ஆடு போனா ஆபத்து உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. எனவே பார்வையை முட்செடி மேல வைக்காமல் நல்ல செடிகள் மேல மட்டும் வைத்து மனுஷன் விலகி போயிட்டு இருக்கும் போது ஒரே ஒருவர் மாத்திரம்தான் யாருக்கு வேண்டாத இந்த முட்செடியை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ அவர் பரலோகத்திலிருந்து இந்த முட்செடியை செலக்ட் பண்றார். அநேகம் நல்ல செடிகள் பக்கத்துல உண்டு, அநேகம் நல்ல செடிகள் இந்த தேசத்துல உண்டு, பக்தி உள்ள செடிகள் உண்டு, பரிசுத்தம் உள்ள செடிகள் உண்டு, நல்ல காரியங்களை செய்கிற செடிகள் உண்டு. ஆனால் அவைகள் மேல் கண் வைக்காமல் யாருக்கும் வேண்டாத இந்த முள்ளதை அவர் பார்த்தார்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். யாருக்கு வேண்டாத இந்த முள் செடியை தான் அவர் பார்த்தார். ஹல்லேலூயா, ஆமென். இப்ப எதுக்கு ஸ்தோத்திரம் பண்ண போறோம் தெரியுமா? என்ன நல்ல செடியா வைக்காம, ஹல்லேலூயா, ஆமா, என்ன நிறைவா வைக்காம சில குறைவோட வச்சதுக்காக ஸ்தோத்திரம். ஆமென். கடலருகே வந்து அவர் எந்த படவுகளை கண்டார் என்று வேதம் சொல்லுகிறது என்றால் இரண்டு படவுகளை. ஏன் இரண்டு படவு தான் உண்டா கடற்கரையில? இல்ல, நிறைய படகு உண்டு. ஆனா ஏன் இந்த ரெண்டு படகு தான் பார்க்கிறான்னா, இந்த ரெண்டு படகுல தான் ஒண்ணுமே இல்ல. சில நேரத்துல நமக்கு தோணும், ஏன் ஆண்டவர் அந்த படகெல்லாம் நிரப்புறீங்க, இந்த படகுல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணு இல்லாத இந்த படகு தான் அவர் பார்ப்பார்.
நிரம்பி இருந்த உன் படகுல கண்ணே பட்டிருந்திருக்காது. சில இல்லாய்மையை, சில குறைகளை, சில நேரத்தில் தள்ளப்பட்ட அனுபவங்களை கர்த்தர் அனுமதித்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்றவங்க மாத்திரம். ஜீசஸ், ஹல்லேலூயா, ஆமென். இப்ப நல்ல செடிகள் இருக்கிற கூட்டத்தின் நடுவுல தான் கர்த்தர் எதை பார்க்கிறார்? நான் முட்செடியை பார்க்கிறார். இன்னும் நல்லா கவனிங்க. ஆமென். அவர் செலக்ட் பண்ண ஒரு முள்ளில இறங்குவார்னா அவர் செலக்ட் பண்ண பிள்ளைங்க மேல இறங்க மாட்டாரா? ஹல்லேலூயா. நான் அவரால் செலக்ட் பண்ணப்பட்டவன் மாத்திரம் சொல்றவங்க கையை அசைச்சு ஆமென் என்று சொல். பக்கத்துல கேளுங்க, நான் செலக்ட் பண்ணப்பட்டேன். அதே நேரத்தில் ஒரு வார்த்தையை சொல்றேன், வேற பிள்ளை இல்லாததுனால இல்ல, நம்மளோட பெஸ்ட் உண்டு, நம்மளோட தகுதி உள்ளவர்கள் உண்டு, நம்மளை விட பக்தி உள்ளவர்கள் உண்டு, நம்மளை விட பரிசுத்தர்கள் உண்டு. ஆனால் ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியமான என்னை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனமான என்னை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் தேவன் தெரிந்தெடுத்ததற்காய் ஸ்தோத்திரம் செலுத்த முடியும்? தேவன் என்னை ரட்சித்ததற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்கள் மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஜீசஸ், ஜீசஸ், என்னை பார்த்தீங்களாப்பா, என்ன செலக்ட் பண்ணிட்டீங்களாப்பா, குளோரி, ஆமென். இப்ப முள்ள செலக்ட் பண்ணிட்டா, இனி இந்த முள்ளுக்கு வாழ்க்கையில ஒண்ணு செய்யணும். ஆமென். தேவன் இப்பொழுது அக்கினி ஜுவாலையாய், இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. அவர் எப்படி வேணாலும் எழுந்தருளி இருக்கலாம், தேவனால் எப்படி வேணாலும் எழுந்தருள முடியும். ஆனா இங்க எப்படி எழுந்தருளுகிறார் என்றால் அக்கினி ஜுவாலையாய். இப்ப இந்த முள்ளை செலக்ட் பண்ணும்போது நேற்றுக்கு இப்படிதான் தியானிச்சுட்டு இருந்தேன். ஒருவேளை முள்ளு கூட ஒரு கான்வர்சேஷன் நடக்கு, ஒரு பேச்சுவார்த்தை. முள்ளுக்கு இப்ப பயங்கர சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, அவன் அவன் நல்லதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது எல்லாத்தையும் படைத்தவர் என்ன பார்க்கிறாரே, இந்த சந்தோஷத்துல இப்ப முள்ளு கொண்டாடிட்டு இருக்குது. முச்செடிக்கு இப்ப அடுத்து என்ன என்ன ஏக்கம் இருக்குன்னா, அவர் பார்த்துட்டாருன்னா இந்த முள்ளெல்லாம் இனி மாறிடும். இனி பாரு நல்ல செடி எதுன்னு எல்லாரும் பார்க்க என்னதான் தேடி. இப்படி இருக்கும்போதுதான் ஆண்டவர் வந்து ஒரு ஆப்ஷன் வைக்கிறார். சரி முள்ளே, நான் உன்னை செலக்ட் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். உன்னை அந்த செடிகளை போல மாத்தணுமா, இல்ல இந்த முள்ளாவே நீ இருந்து நான் உன்னில் இறங்கணுமான்னு கேட்கிறார். ரெண்டு ஆப்ஷன். ஒன்ன மாத்தணுமா, இல்ல நீ அப்படியே இரு, நான் உன்னில் இறங்கணுமா? என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க? ஆப்ஷன் வைக்கிறா. இந்த முன்னாடி பாரு, ஆடுகள்லாம் மேயுதுல, நல்ல செடின்னு மேயுதுல, அந்த செடி மாதிரி உன்னை மாத்த எனக்கு முடியும், நான் உன்னை செலக்ட் பண்ணிட்டேன், மாத்திடுவேன். அப்படி மாத்தணுமா, இல்ல நீ முள்ளாவே இரு, நான் உன்னில இறங்குறேன்.
முள்ளாவே இரு. ரெண்டு காரியம். ஒன்ன மாத்தினா நீ மகிமைப்படுவ, நான் இறங்குனா நான் மகிமைப்படுவேன். உன்னை அவர் செலக்ட் பண்றது என் குளோரிக்காக அல்ல, என்ன அவர் செலக்ட் பண்றது அவருடைய குளோரிக்காக. நான் அப்படி இருக்க விரும்புறேன்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகள் சோலையா இறங்குவார். விசுவாசிக்கிறவங்க, விசுவாசிக்கிறவங்க, ஏன் சில குறைகளோடு கர்த்தருனை வைத்திருக்கிறார்? ஏன் சில இல்லாய்மைகளோடு கர்த்தருனை வைத்திருக்கிறார்? அக்கினி ஜுவாலை, அக்கினி ஜுவாலை, அக்கினி ஜுவாலையாய், for his glory, அவருடைய குளோரிக்காக. ஹalleluya, ஆமென். இப்ப முள்ளு யோசிக்குது, நான் மாறணுமா இல்ல அவர் என்ன இல்ல. நான் இப்ப ஒரு பூச்செடியா மாறிட்டேன்னா நான் கொஞ்சம் தலையை தூக்கிடுவேன். நான் இப்படியே இருந்து அவர் இறங்கிட்டார்னா அவர் தலையை தூக்கிடுவார், அவர் தலையை தூக்கிடுவார். என் கேள்வி அப்படின்னா அடுத்த கேள்வி நம்ம இப்படி கேட்கலாம், அப்போ என் வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா? இந்த முள்ளை எல்லாருமே முள்ளாதான் பார்ப்பாங்களா? அப்படி கிடையாது. இந்த அக்கினி ஜுவாலைக்கு அந்த முள்ளு இடம் கொடுத்ததும் மோசே கண்கள் முதல்ல கண்டது என்ன தெரியுமா? அந்த முள்ளுக்கு நடக்கிற அற்புதத்தை தான் காண வைத்தார். அந்த முள்ளுக்கு நடக்கிற அற்புதத்தை தான் காண வைத்தார். அவருடைய மகிமை உன்னில் வெளிப்படுமானால் உன் வாழ்க்கை அழிவாய் பார்க்க வைக்க மாட்டார், அற்புதமாய் பார்க்க வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? எஸ், இந்த முள்ளுல தான். எஸ், நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? எஸ், வரும். என்னில் வெளிப்படுகிற மகிமை நிமித்தம் வரும். ஆமென், ஹalleluya, ஆமென். மோசே ஃபர்ஸ்ட் பார்க்க வைத்தது என்ன? மோசே எதை பார்த்துட்டு கிட்ட வரார் தெரியுமா? அற்புத காட்சியை பார்ப்பேன். இந்த முள்ளுக்கு நடக்கிற அற்புத காட்சி. இந்த முள்ளுல அற்புதமா? இந்த வாழ்க்கையில அற்புதமா? இதுல இனி ஒரு அற்புதம் நடக்காது என்று நினைச்சேன். இந்த நாசரேத்துல இனி நன்மை வராதுன்னு நினைச்சேன். இனி இவா வாழ்க்கையில ஒரு பச்சை பிடிக்காதுன்னு நினைச்சேன். இனி இவா வாழ்க்கையில எதுவும் திரும்ப வராதுன்னு நினைச்சேன். எப்படி இது சாத்தியமானது? குளோரி. கர்த்தருடைய அக்கினி ஜுவாலை இந்த முள்ளின் மேல் பற்றி பிடித்து, இந்த முள்ளின் மேல் பற்றி பிடித்து, இந்த முள்ளின் மேல் பற்றி பிடித்து பட்சித்த வருஷங்களின் நன்மையை உனக்கு திரும்ப தருகிற தேவன் அவர். ஜீசஸ். ஹalleluya, ஆமென், ஆமென். எத்தனை பேர் விரும்புறீங்க? நான் இப்படியே இருக்கேன்பா, என்னில் நான் வெளிப்பட வேண்டாம். Not for my glory, for your glory. ரெண்டு கரங்களை உயர்த்தி, ரெண்டு கரங்களை உயர்த்தி அர்ப்பணிக்கிறவங்க, அர்ப்பணிக்கிறவங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, போதும், நான் என்ன காண்பிச்சதெல்லாம் போதும், என்ன காண்பிக்கணும்னு துடிச்சதெல்லாம் போதும். நீங்க வெளிப்பட்டு என்ன காண்பிக்க விரும்பினீங்கன்னா காண்பீங்க, ஆனா நான் வெளிப்பட வேணாம். நீர் வெளிப்படுவீராக, நீர் வெளிப்படுவீராக, நீர் வெளிப்படுவீராக. For your glory, for his glory, for his glory. ரிகபா இந்த பாத்திரத்திலே அவருடைய மகிமை வெளிப்பட விரும்புகிறார். உன்னை அதுக்கு தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார் சகோதரி, உன்னை அதுக்கு தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார் சகோதரா. ஆமென். பச்சையான செடிகள் நடுவுல முள்ளாய் உன்னை எண்ணப்பட்ட உன் வாழ்க்கையை செலக்ட் பண்ணது நோக்கம் for his glory, for his glory. தமது மகிமைக்கு நாட்டப்பட்ட விருட்சம் நீ. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Glory. Kabala Shantara la Ragadara Ribala Kadariadara. Hallelujah. ஆமென். அவர் முள்ளுக்குள்ள இறங்கும் போது முள்ளின் விருப்பத்தை நிறைவேற்ற இறங்கவில்லை, அவரின் விருப்பத்தை நிறைவேற்ற இறங்கினார். என் வாழ்க்கையில் அந்த நிறைவு வரணும்னா என் விருப்பம் நிறைவேற்ற இறங்குங்கன்னு கேட்கக்கூடாது, உங்க விருப்பம். ஆமென். இந்த முள்ளுக்கு எவ்வளவு விருப்பம் இருந்திருக்கும்ல, இந்த முள்ளுக்கு எவ்வளவு விருப்பம் இருந்திருக்கும். அந்த நல்ல செடியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது, ஏன்னா ஒரு ஆளு கிட்ட வராது. யார்கிட்ட வருவா இந்த முள்ளு பக்கத்துல? என் நாம கிட்ட போவோமா? யார்கிட்ட? ஒருத்தரும் ஒரு ஆடு கூட கிட்ட வராது, ஒரு மிருகம் கூட கிட்ட வராது. இதுல எங்க மனுஷன் வர போறான்? ஆனா உதிக்கிற உன் ஒளியின் இடத்துல ராஜாக்கள் நடந்து வருவார், ராஜாக்கள் நடந்து வருவார்கள். நடந்து வர வச்சார்ல மோசைய, செருப்ப களத்திட்டுல நடந்து வர வச்சார். ஹalleluya. ஆமென், ஆமென். முள்ளு கிட்ட வந்தா செருப்பு போடாம எவனும் வரமாட்டான். ஏன்னா முள்ளுக்கு அவ்வளவுதான் மரியாதை. முள்ளுக்கு மேல மனுஷன் கால் படாது, மனுஷன் செருப்பு தான் படும். ஆனா உதிக்கிற உன் ஒளி சரியா வந்துடுச்சுன்னா செருப்பை கலத்தி போட்டு தான் வர வைப்பா. உன் மதிப்பு மாறும், உன் அழகு மாறும், உன்னுடைய அடையாளம் மாறும்.